தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
இப்போ அடுத்து இந்த உல்ஹையா கறியை நம்ம நாட்டில் வாழ்கிற காபிர்கள் கொடுக்கலாமா? இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஏன்னா கூடாது, ஹனபி மதப்படியும் கூடாது தாங்க. ஆனால் இன்றைக்கி சில பேர், நம்ம உலமாக்களில் சில பேர் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய காபிருக்கு கொடுக்கலாம். ஏன்னா இது தாருல் ஹர்பல்ல நம்ம நாடு, தாருல் ஹர்பில் வாழ்ந்தால் தான் அவன் ஹர்பி. நம்ம நாட்டில் தாருல் ஹர்பல்ல, அப்போ காபிரும் ஹர்பி அல்ல, கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. கிதாபில் ஹர்பி அல்லாதவங்களுக்கு கொடுங்கன்னு இருக்கா? நான் கேட்குறேன். கிதாபில் அப்படியே போட்டிருக்காங்க, திம்மிக்கு கொடுக்கலான்னு போட்டுருக்குறாங்க. அந்த இபாரத்தான் கொண்டு வந்திருக்கலாம். ஃபத்தாவா ஹிந்தியா மற்ற கிதாபெல்லாம் கொண்டு வந்துடலாம். எல்லாம் ஜிம்மிக்கு கொடுக்கலாம். ஜிம்மி யார்? இந்த கிதாபில் கூட எடுத்து பார்த்தேன், காப்பி விஷயத்தில் கொடுக்கலான்னு எழுதியிருக்கு. நம்ம நாட்டில் ஒரு காப்பி கொடுக்கலாம், ஏன்னா திம்மிக்கு கொடுக்கலாம்னு இருக்குது, அதனால கூடும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நான் கேட்க, அதுக்கு ஆதாரமெல்லாம் என்ன ஆதாரம்? இது தாருல் ஹர்பா? இல்லை இல்லை. அப்போ காஃபில் தாரு அவன் ஹர்பி கிடையாது தானே? இல்லை, ஹர்பி கிடையாது ரைட்டுங்க. ஹர்பி அல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம்னு இருந்தால் தான் நீங்கள் இவர் ஹர்பி இல்லை எல்லாம் கொடுங்கங்களாம். ஜிம்மிக்கு கொடுங்கன்னு தானே கிதாபில் இருக்குது. இவர் ஜிம்மிக்கு வருவாரா? நம்ம நாட்டு காப்பீரு வரமாட்டாரே. ஜிம்மில் தாருல் இஸ்லாமில் ஜிசியா கொடுத்துக்கிட்டு வாழ்கிற அஹ்லுல் கிதாப், நசரானி, யஹூதி, இவங்களுக்கு தான். அவங்க தான் திம்மி. அந்த திம்மிக்கு கொடுக்கலாம் அனை மதப்பில். அந்த திம்மிக்கு கொடுக்கலாங்கிற இபாரத்தையெல்லாம் கொண்டு வந்து அந்த இமாம் கொடுக்கலாங்கிறார்கள், இந்த இமாம் கொடுக்கலாங்க, அட திம்மிக்கு தானே கொடுக்கலாங்கிறாங்க. இது என்ன இப்படி போட்டு ஆகவே நம்ம காப்பீடு கொடுக்கலாம் அப்படின்றாங்க. என்ன அர்த்தம் இருக்குது? நம்ம நாட்டு காப்பீடு திம்மியா அகலே கிதாபா? கிறிஸ்டிங்க கூட அகலே கிதாபு கிடையாது. இப்போ கிறிஸ்டின் வந்து நசராணி தானே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் எடுத்துக்கொண்டிருக்கான். அப்படி இருந்தால் அகலுல் கிதாபு கிடையாது. ஏன் தெரியுமா? அகலுல் கிதாபுங்களும் பனு இஸ்ராயலர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் நபியா அனுப்பப்பட்டது பனு இஸ்ரவேலர்களுக்கு. யா பனி இஸ்ராயில் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலாம். பனு இஸ்ரவேலர்கள் தான், பனு இஸ்ரவேலர் தான் அஹ்லுல் கிதாபு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்டின்கள்லாம் பனு இஸ்ரவேலர்களா? முஷ்ரிக்கீன்கள்ங்க. இவங்கெல்லாம் முஷ்ரிக்கீன்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபி அல்ல, அவங்களுக்கு நபி நமது நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான்.
இப்போ ஜிம்மின்னா அகலே கிதாப் மட்டும்தான் வரும்.
ஆமாம், மொழி வராது.
காபிர் முஷ்ரிக்கெல்லாம் வரும்.
அவளுக்கு தான் மட்டும்தான் திம்மி.
ஒரு இஸ்லாமிய நாட்டில் கோயில் இருக்கான், அதான் ஜிஸியா கொடுக்குறான் அவனுக்கு திம்மியில்.
ஆமாம், நம்ம மாட்டான். இப்போ இங்கேருந்துலாம் போகிறாங்கல்ல, இங்கேருந்து காப்பீடு போய் துபாயில் அங்கெல்லாம் கோயிலை கட்டியிருக்காங்க. அவங்களாம் திம்மி கிடையாது, முஷ்ரிக் தான். அதனால் இப்போ தெளிவாக இருக்குது, ஆளுக்கு தவம் கொடுக்கணும். அந்த இப்போ இங்கே உள்ள கிறிஸ்டின்கள் யார்? அவங்களும் முஷ்ரிக் தான். இல்லை ஈசாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஈசா தான் உனக்கு நபியாகவே அனுப்பப்படலையப்பா, நீ என்ன ஏற்றுக்கொண்டிருக்காங்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் உனக்கு நபி, நீ அவங்கள ஏற்றுக்கொள்ளலையே, நீ முஷ்ரிக் தான். பனு இஸ்ரவேலர்கள் அவங்க தான். இப்போ நம்ம நாட்டில் யாரும் பனு இஸ்ரவேல் கிடையாது. பனு இஸ்ரவேல் அங்கே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் பரம்பரை பரம்பரையாக வருவாங்க, அவங்க தான் பனு இஸ்ரவேலர்கள். இங்கே இப்போ திம்மி கல்யாணம் ஆகிப்போச்சு. நான் கேட்குறேன், திம்மிக்கு கொடுக்கலாங்கிறத வச்சுக்கிட்டு இங்கே உள்ள காபிர்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிங்களே, எவ்வளோ பெரிய விளைவையும் விபரீதத்தையும் ஏற்படுத்தும் தெரியுமா? இது திம்மி அறுத்தா சாப்பிட்லாமா? நான் உங்களை கேட்குறேன். திம்மி ஆட்டை அறுக்கிறாரு, திம்மி காஃபிர், திம்மி காஃபிர்னா யார்? அழுக்கு சாப்பிடுங்க. அறுத்தா சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? சாப்பிடலாம். ஒத்த ஆம் உள்ளதீன ஊத்தல் கிதாப ஹெல்லுல்லக்கும் அல்ல குணம் சொல்லிட்டான்ல. ஒரு யகூதி பிஸ்மில்லா சொல்லி அறுக்கிறாரு, சாப்பிடலாமா? என்னங்க சாப்பிடலாமா? சாப்பிடலாம். நசராணி பிஸ்மில்லா சொல்ல எல்லாம் அனுமதி கொடுத்துட்றான்ல. அவன் யார்? திம்மி. இப்போ இங்கே திம்மிக்கு கொடுக்கலாங்கிறது நம்ம நாட்டு காப்பீடு பொருந்தும்னு சொன்னால், இப்போ இங்கே உள்ள குப்புசாமி பெரியசாமி எல்லாம் அறுத்தா சாப்பிடலாமா? இவர் ஹருபி அல்ல, ஆகவே அறுத்தா சாப்பிடலாம் முடியல. நீங்கள் திம்மி அறுத்தா சாப்பிடலாம். இப்போ இவர் திம்மி ஆகலை இல்லை, அறுத்தா சாப்பிடக்கூடாங்கிறீங்கள. அப்போ உளியாக்கிறது கொடுக்கறது மட்டும் எப்படி இவர் இதுக்குள்ள ஒளியாண்டாரு? திம்மிக்குள்ள எப்படி ஒளியாடுவார்? இன்னொரு விஷயம் சொல்லவா, சொன்ன ஆட்சியப்பட்டு போயிங்க. திம்மி காபிரத்தான பெண்ணை, திம்மி காபிரா நீங்கள் திரும்ப முடிக்கலாமா? வாங்க வழிக்கு. ஆளுக்கு தான் நசரானியா யகூதியா, நீங்கள் திருமணம் முடிக்கலாம் தானே, மார்க்க அனுமதிக்கலை. ஆனால் ஆண் பெண்ணை முடிக்கலாம், பெண் ஆணை முடிக்க முடியாது. ஒரு முஸ்லீம் பெண்மணி ஆளு கிதாபை சேர்ந்த ஒரு ஆணை முடிக்கலாமா? அது கூடாது. ஒரு முஸ்லீம் ஆண் ஒரு அஹ்லு கிதாபு நசராணி அல்ல யகூதி பெண்ணை முடிக்கலாம். ஏன்? அவன் திம்மியா. இப்போ திம்மிக்கு கொடுக்குறாங்க வாசகத்தை நம்ம நாட்டு காப்பீடு பொருந்துன்னு சொன்னால், அப்போ நம்ம நாட்டு காப்பீடு பொம்பளை கொடுத்து திரும்ப முடிக்கலாமா? ஏங்க உதவியாக்கள் கொடுக்கலாங்கிறதுக்கு இப்படி ஏங்க விவகாரமான விபரீதமான குணம் இப்படி எழுதி காமிச்சிட்டா அடுத்து அவன் என்ன செய்வான்? அப்போ காப்பிரத்தான பொம்பளையும் என்ன செய்யலாம்? காளியம்மாளை முடிக்கலாம். ஏன் நீங்கள் இங்கே உள்ள காப்பீடு திம்மி இல்லைன்ட்டீங்களே?
திம்மி அங்கே உயர ஹர்பி அல்ல, ஹர்பி அல்ல, இவன்லாம் ஹர்பி அல்ல, ஹர்பி அல்ல தான். திம்மியா இல்லையா? திம்மி இல்லை, கொடுக்கூடாது, அவ்வளோதான். ஹர்பியா ஹர்பி இல்லையாங்கிற அந்த சப்ஜெக்ட்டு ஹர்பி இல்லைன்னு தான் நாங்களும் சொல்லுவோம். இந்தியா வந்து ஹர்பிலாம் இதுக்கு பக்கம் பக்கமாக நாடாளுமன்றம், அரசியல் சாசனம் அதெல்லாம் எங்கே கொண்டு வரணும்? இந்த தாருல் ஹர்பு இல்லைங்கிறதுக்கு ஏன் ஆதாரம் கொண்டு வர்றாங்களாம்? என்னமோ தாருல் ஹர்பு இல்லைன்னு நம்ம மறுத்தாவில் ஆதாரம் கொண்டு வரணும். ஏன் தாருல் ஹர்பு இல்லை தான் தான் நாங்கள்லாம் சத்தம் போட்டு சொல்கிறோமே. மத சார்பற்ற நாடு தானே தாருல் ஹர்புன்னு சொன்னால் மத சார்புள்ள நாடுல வரும். மத சார்புள்ள நாடு தாருல் ஹர்பு அல்ல. இங்கே உள்ள காஃபிர் திம்மியா இல்லைங்கிற அந்த சப்ஜெக்ட்டு இவ்வளோ ஒரு விபரீதத்தை கொண்டு வரும். போன வருஷம் அவ்வளோ ஒரு இந்த எழுத்து போராட்டம் நடந்துச்சு. அதெல்லாம் அப்போ கூடுங்க கூடாங்க அப்படியே போயிட்டே இருந்துச்சு. கடைசியில் இதையெல்லாம் விவரித்து ஒரு கட்டை எழுதணும்னா அதோடு முடிச்சுக்கிட்டாங்க. அந்த கட்டை இருந்தால் நான் நினச்சாலும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதில் அதனால கூட நானும் சொன்னேன், கேட்குறாங்க. அப்போ என்ன பக்கத்தில் இருக்கிறாங்களே அவங்கெல்லாம் நமக்கு தர்றாங்களே, அப்போ அவங்க எதிர்பார்க்குறாங்களே. சரிங்க, எதிர்பார்க்கல கொடுங்க. இதை கொடுக்க வேண்டாம் தானுங்க நாங்கள் சொல்கிறோம். கறியே கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். கடையில் விற்கிறதுல கறி ஒரு 5 கிலோ வாங்கி வீட்டில் வச்சுக்கிறோங்க. காப்பீர் வந்தால் அதை கொடுங்க, முஸ்லீம்களுக்கு உதவியாக கொடுங்க. அவன் எழுதியா இருக்குது உதவியா கறி, கடையில் வாங்கிய கறி எழுதியா இருக்குது. கறி தானே. மார்க்கத்தை பேணுதெல்லாம் இப்படி தான். மார்க்கத்தை பேணுதல்னு முடிவுக்கு வந்துட்டீங்களா? இப்படி செய்யுங்க, கரெக்டாக செய்யுங்க. மார்க்கத்தை கூடாண்டு கூடாது தான், இவனுக்கு நம்ம கொடுக்கணும். இப்படி செய்வோம், வழி இருக்குதுல்ல. அதனால் வழியே இல்லாமல் கிடையாது, இந்த வழியை பின்பற்றி செய்யலாம்.
ஒரு சந்தேகம், இப்போ நான் குர்பானி கொடுக்குறேன், அந்த கறியை அவங்களுக்கு நான் கொடுக்கல, எனக்கு வரக்கூடிய கறிகள்லேருந்து
ஆ ம் அதுவும் கூடாது, அதுவும் கூடாது. ஏன்னா இப்போ ஜக்காத்து மாதிரி அல்ல. இப்போ ஜக்காத்து இருக்க ஒரு ஏழை அவருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம், ஒரு பணக்காரர் அவருக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. ஓகேயா? ஏழைக்கு ஜக்காத்து கொடுத்தோம், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு பணக்காரரை கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுக்குறாரு, கூடுமா? கூடும். ஏன்? இவருக்கு தான் இந்த ஜக்காத்து.
அவருக்கு
பணக்காரருக்கு வந்து ஜக்காத்து ஏன்? எப்போ இவர் ஜக்காத்து வந்துச்சோ இவருக்கு உடமையாயிடுச்சு, அவருடையது, அவருடைய பணக்காரர் வந்து கொடுக்குறாரு. இது ஜக்காத்துக்கு ஓகே ஆகும், உதவியாவுக்கு ஓகே ஆகாது. ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இங்கே அப்படி தானே? முஸ்லீம் தான் கொடுக்கணும் இல்லைங்க, முஸ்லீம் கொடுத்துட்டோம், இப்போ அவருடைய ஆகி போச்சு, இப்போ அவர் கொடுக்கலாம் தானே. அவ்வளோ கேள்வி வருதுல்ல. இங்கே கூடாது தான். ஏன் கூடாது?
முஸ்லீமாக இருக்கிறதுனால அவருக்கு.
அவ்வளோ இல்லை. இது அயன் பொருள். ஜக்காத்துங்கிறது அயன் அல்ல. காசு பணத்தை கொடுப்பீங்க, அதை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம். அயன் அல்ல அங்கே யூஸ் பண்ணுறது. இங்கே நீங்கள் கறியை கொடுத்தீங்கல்ல, அந்த கறி வந்து அயனாக இருக்குது, அயன் பொருளாக இருக்குது. முஸ்லீம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் மற்ற காபிருக்கு கொடுத்தா இந்த பொருள் தானே போகுது, அதுவே தானே போகுது, அதான் கூடாது. டிஃப்ரென்ஸ் பருக்கு லைன் ஆயிடுச்சா? சரி.
இப்போ குர்பானி கொடுக்குறாங்க.
ஆ ஆ
நம்மால குர்பானி கொடுத்து அதை விருந்தா ரெடி பண்ணி அதை வந்து அவங்க உணவா காஃபிர்களையும் கூப்பிட்டு கொடுக்கலாம்.
கூடாது. உணவு சமைச்சு கொடுக்கலாம். அக்கைக்கா வாழை இருக்கிறா, அக்கைக்கா விருந்து சமைச்சோம், எல்லாரும் கூட்டம், காஃபிர்களும் அழைக்கப்படுவார்கள்னு சொன்னால் அக்கைக்கா கறியை சமையல் யூஸ் பண்ணக்கூடாது. முஸ்லீம்களுக்கு மட்டுமே தான் நீங்கள் விருந்து போடலீங்கன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம்.